இன்று திருக்கார்த்திகைக்கு முந்தைய தினம் பரணி தீப வழிபாட்டு தினம் அல்லவா? ஆகவே அடியேனும் பரணி தீப வழிபாட்டை அடியேனுடைய வீட்டிலேயே மிகவும் அழகாக செய்தேங்க. இன்றைய தினம் ஐம்பெரும் பூதங்களை வணங்கி அதற்கு பிறகு நம்முடைய முன்னோர்களுக்காகவும் நமக்காகவும் நம்முடைய தலைமுறையினருக்காகவும் யமதர்மராஜரையும் வணங்கி நாம் அனைவருமே இறந்த பிறகு நம்முடைய ஆத்மாவானது ஒளிமிக்க பாதையில் செல்வதற்காக இந்த பரணி தீப வழிபாட்டை ஒவ்வொருவருமே கண்டிப்பாக செய்ய வேண்டிய, தெரிந்து கொண்டு செய்ய வேண்டிய விஷயம் ஆகும். என்னடா அபசகுணமாக பேசுகிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. பிறப்பு என்ற ஒன்று இருந்தால் மரணம் என்று ஒன்று நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும் அல்லவா? ஆகவே யதார்த்தத்தை புரிந்து கொண்டு நாம் நமக்காகவும் நம்முடைய தலைமுறையினருக்காகவும் யமதர்மராஜனை வணங்கி பூஜை செய்தேங்க. அது மட்டும் அல்லாமல் ஐம்பெரும் பூதங்கள் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த ஐம்பெரும் பூதங்கள் இல்லாமல் இந்த உலகமே இல்லை. நம்முடைய உடலும் ஐம்பெரும் பூதங்களால் ஆனது. ஆகவே இந்த ஐம்பெரும் பூதங்களை வணங்கி வழிபாடு செய்து பரணி தீப வழிபாட்டை ஐந்து தீபங்கள் ஏற்றி அழகாக பூஜை செய்தேங்க. மிகவும் எளிமையாக சர்க்கரை கிழங்கு அவித்து அதை நைவேத்தியம் செய்து பூஜை செய்தேன். பூஜை முடிந்தவுடன் மதுரையில் மிகவும் நல்ல மழைங்க, ரொம்ப அழகாக மழை பெய்தது. பஞ்சபூதங்களில் ஒருவரான மிகவும் முக்கியமான நீர் கடவுள் வருண பகவானின் அருள் அடியனுக்கு கிடைத்ததாகவே தோன்றியதுங்க. ரொம்பவும் சந்தோஷமாக இருந்தது. தீபம் எரியும் பொழுது அந்த தீபத்தையே கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தேங்க. ஏன்னா அந்த தீபத்தின் ஒளி ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. அடியேன் பகவத்கீதை, கருட புராணம் இந்த இரண்டையுமே முழுவதும் கரையா மீண்டும் கதையாக கூறியிருக்கிறேன். ஒரு முறை பகவத்கீதை முழுவதையும் கதையாக கூறிவிட்டேன். இப்பொழுது மீண்டும் பகவத்கீதை ஆரம்பமாக உள்ளது. அது மட்டும் அல்லாமல் கருட புராணத்தையும் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். கருட புராணத்தை நீங்கள் முழுவதுமாக தெரிந்து கொள்ள அடியேனுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.